இன்றைய தினம்
Ready sir. இங்கே தான்.
கோவையில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மற்றும் இந்த பகுதி சார்ந்த அமைப்புகள் மூலமாக இந்த பகுதி மக்கள் இந்த கோடை காலத்தில் இதை கண்டுகளித்து இந்த இங்கே நடத்துகின்ற மலர் கண்காட்சியை கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்ட பூக்கள் கொண்டு இந்த கண்காட்சி தொடங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதி மக்கள் மிகவும் ஆர்வமாக இதை கண்டு களிக்கின்றார்கள். ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது இந்த கோவையில் இந்த வேளாண் பல்கலைக்கழகத்தில் இந்த மலர் கண்காட்சி நடைபெறுவது ஒரு மகிழ்ச்சி உடையது. இதுக்கு முன்பாக சென்னையிலே கடந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தோட்டக்கலைத்துறை சார்பாக 12 லட்சம் மலர்கள் கொண்ட ஒரு கண்காட்சி, மலர் கண்காட்சி நடத்தப்பட்டது. அது மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஆர்வமாக இருக்கின்றது. அதை தொடர்ந்து இப்போது வேளாண் பல்கலைக்கழக சார்பாக இந்த மலர் கண்காட்சி சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இந்த பகுதி மக்கள் இதை கண்டுகளிக்கின்றார்கள். மலைக்கு செல்லாமல் இங்கேயே கல்லூரி மாணவர்களும் இதில் பங்கு பெற்று தங்களுடைய பயிற்சியும் முயற்சியும் காட்டுகின்ற வகையில் இங்கே கண்காட்சியை சில அமைத்திருக்கின்றார்கள். அவர்கள் உருவாக்கிய சில கண்காட்சி மலர் சார்ந்த மலர்களால் காய்ந்த மலர்களால் உருவாக்கப்பட்ட அவருடைய முயற்சியும் நல்லா பாராட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது.
அண்ணா,
அந்த வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகள் இப்போ வரவேற்பும் தெரிவிச்சிருக்காங்க நிறைய இடத்துல. இந்த நிலையில அந்த காவிரியில் மேகதாது அணை விவகாரமும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
அது எல்லாம் விஸ்வரூபம் இருக்கிறது. தேவையான கருத்துக்களை பதில்களை நேற்றைய தினம் அந்த நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் அவர் நடவடிக்கை, அரசுடைய நடவடிக்கையை அவருக்கு கூறியுள்ளார்கள். ஆகவே நாங்கள் எதிர்ப்போம், கட்ட விடமாட்டோம் என்று உறுதியாக அரசு இருக்கிறது.
கண்காட்சி அதிக நாள் அதிகப்படுத்தணுங்கிறாங்க. அது இல்லாமல் 100 ரூபா அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்க.
அதெல்லாம் அது தெரியும். சரி,
நுழைவு கட்டணம் அதிகமாக இருக்குங்கிறாங்க, 100 ரூபா இருக்குது ஜாஸ்திங்கிறாங்க.
நுழைவு கட்டணத்தை
அது
கொஞ்சம் குறைச்சா
குறைச்சி சொல்லி
அது
இன்னும் நிறைய பேர் வருவாங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி.
அதுக்கு ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க.
ஆனால் கோவை மக்களுக்கு பெரிதாக பொழுதுபோக்குன்னு எதுவும் இல்லை.
ஒன்றும் இல்லைண்ணா, இதுதான் இருக்குது.
இந்த கண்காட்சி வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பின் நடத்துறதை பற்றி.
இந்த கண்காட்சி இப்போ வந்து இப்போ அரசாங்கமே இப்போ பூங்காவை நிறுவுவதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆக இது இப்போ இது மக்கள், இந்த மக்கள் ஆதரிக்கின்ற, மக்கள் பார்க்கின்ற, ஆக உங்களுடைய கோரிக்கையும் பதிவு இங்கே நம்முடைய விசி அவர்கள் பரிசீலிப்பார். இந்த பகுதியில் அதிகமாக தென்னை வாடல் நோய் என்ற நோய் தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்ற கோரிக்கையும் மக்கள் இருக்கிறார்கள். அது முதலமைச்சர் அவர்கள் நாளை தினம் நம்முடைய துணைவேந்தர் மற்றும் வேளாண் தோட்டக்கலைத்துறை இயக்குனர் மற்றும் துறையை சார்ந்த அலுவலர்கள்லாம் நேரடியாக 2 நாள் தங்கியிருந்த பகுதியை எங்கெங்கே பகுதி எந்தெந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அந்த வாடல் நோய் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிவதற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். ஆக இந்த அரசு ஒவ்வொரு மக்களுடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றுகின்ற அரசாக நம்முடைய முதல்வருடைய எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.